பொறை உடைமை. அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. பொறுத்தல் இறப்பினை என்றும் அதனை மறத்தல் அதனினும் நன்று. இன்மையுள் இன்மை விருந்தொரால் வன்மையுள் வன்மை மடவார் பொறை. நிறை உடைமை நீங்காமை வேண்டின் பொறை உடைமை போற்றி ஒழுகப்படும். ஒரு தாரை ஒன்றாக வையாரே வைப்பர் பொறுத்தாரை பொன்போல் பொதிந்து. ஒருத்தார்க்கு ஒரு நாளை இன்பம் பொறுத்தார்க்கு பொன்றும் துணையும் புகழ். திறன் அல்ல தற்பிறர் செய்யினும் நோனொந்து அரண் அல்ல செய்யாமை நன்று. மிகுதியான் மிக்கவை செய்தாரை தாம் தம் தகுதியான் வென்று விடல். துறந்தாரின் தூய்மை உடையர் இறந்தார் வாய் இன்னா சொல் நோக்கிற்பவர். உண்ணாது நோற்பார் பெரியர் பிறர் சொல்லும் இன்னா சொல் நோற்பாரின் பின்.
தோண்டுபவர்களை தாங்கும் நிலத்தைப் போல் பழிப்பவரையும் ஏற்றுக்கொள்ளலே பண்பு. பிறர் செய்த குற்றத்தை பொறுத்தலினும் நல்லது அதனை மறத்தல். அறிவிலார் செய்யும் தீமையை பொறுத்துக் கொள்வதே அறிவாற்றலாம்.
பொறுமை உடையவரே மனச்செம்மை உடையவர் ஆவர். தண்டித்தவர்களை உலகோர் மதியார், பொறுத்தவரையே உலகோர் மதிப்பர். தண்டித்தவர் பெறுவது ஒரு நாள் மகிழ்ச்சி, பொறுத்தவர்க்கோ உலகம் உள்ளளவும் புகழ். தனக்கு பிறர் தீங்கு செய்யினும் பழிக்குப் பழி செய்யாதிருப்பதே நல்லது. நெறி தவறி தமக்கு தீமை செய்தாரைப் பொறை அன்பால் வெல்லக் கடவர். முறையில்லார் கூறும் கடுஞ்சொல்லை பொறுப்பவர் துறவிகளினும் மேலானவர். உண்ணாது தவம் செய்வாரினும் சிறந்தவர் பிறர் கடுஞ்சொல் தாங்குபவர்.